பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
வேண்டிடும் பக்தர்களின் ஜெபம் கேட்டே பனிமழை நிறுத்தினார் வல்ல தேவன். வேண்டிடும் பக்தர்களின் ஜெபம் கேட்டே பனிமழை நிறுத்தினார் வல்ல தேவன். பஞ்ச காலத்தில் விதவை வீட்டில் பாத்திரங்களை அவர் ஆசீர்வதித்தார். பஞ்ச காலத்தில் விதவை வீட்டில் பாத்திரங்களை அவர் ஆசீர்வதித்தார். கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன் என்றே ஆர்ப்பரிப்போம். கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன் என்றே ஆர்ப்பரிப்போம்.
இந்த நாளுக்கென்று ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை மத்தேயு எழுதின சுவிசேஷம் 6வது அதிகாரம் 8வது வசனம். மத்தேயு 6:8. உங்கள் பிதாவை நோக்கி நீங்கள் வேண்டிக் கொள்ளுகிறதற்கு முன்னமே உங்களுக்கு இன்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார். இந்த காலை வேளையிலே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நாம் பிதாவை நோக்கி வேண்டிக் கொள்வதற்கு முன்னமே நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் என்னென்ன வேண்டுதலை செய்ய போகிறோம் என்று சொல்லி நாம் யோசித்து அந்த வேண்டுதலை ஏறெடுப்பதற்கு முன்பதாகவே நமக்கு என்ன தேவை என்று ஆண்டவர் அறிந்திருக்கிறார். இன்றைக்கு என்ன தேவை நமக்கு இருக்கிறது, எதற்காக நாம் விண்ணப்பிக்க போகிறோம் என்பதெல்லாவற்றையும் ஆண்டவர் அறிந்திருக்கிறார். நம்முடைய தேவையை அறிந்திருக்கிறபடியினாலே நாம் வேண்டிக் கொள்வதற்கு முன்பதாகவே ஆண்டவர் அற்புதமாய் நமக்கு பதிலளிக்கிற தேவனாயிருக்கிறார். ஆகவே இந்த காலை வேளையிலே நம்முடைய தேவையை அறிந்த தேவன் நாம் வேண்டிக் கொள்வதற்கு முன்னமே நமக்கு தேவையை அறிந்து நமக்கு உதவி செய்கிற தேவனாயிருக்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் 139ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, என் நாவில் சொல் பிறவாததற்கு முன்னமே இதோ கர்த்தாவே அதையெல்லாம் நீர் அறிந்திருக்கிறீர் என்று தாவீது எழுதுகிறார். நம்முடைய நாவிலே சொல் பிறப்பதற்கு முன்பதாகவே நாம் என்ன பேச போகிறோம், என்ன விண்ணப்பிக்க போகிறோம் என்பதையெல்லாம் ஆண்டவர் அறிந்திருக்கிறார். நம்மை குறித்து ஆண்டவர் அறிந்திருக்கிறார். நாம் என்ன விண்ணப்ப ஜெபத்தை ஏறெடுக்க போகிறோம், நமக்கு என்ன தேவை இருக்கிறது, எல்லாவற்றையும் ஆண்டவர் அறிந்திருக்கிறபடியினாலே நாம் தைரியமாய் ஆண்டவரிடத்திலே வேண்டிக் கொள்ளுவோம். நாம் வேண்டிக் கொள்ளுவதற்கும் நினைப்பதற்கும் அதிகமாய் நம்மளை கிரியை செய்ய வல்லமையுள்ள தேவனாய் அவர் இருக்கிறபடியினாலே நாம் வேண்டிக் கொள்வதற்கு மிகுதியான ஆசீர்வாதங்களை ஆண்டவர் நமக்கு அருளி செய்து நம்மை சந்தோஷப்படுத்துவார். சங்கீதங்களின் புஸ்தகம் 37ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது: கர்த்தரிடத்தில் மன மகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். நமக்கு என்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார். நாம் வேண்டிக் கொள்வதற்கு முன்பதாகவே நாம் என்ன வேண்டுதல் செய்ய போகிறோம் என்பதையும் அறிந்திருக்கிறார். இங்கே ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் வரும் பொழுது மன மகிழ்ச்சியாயிருக்க வேண்டும். ஆண்டவரை மனமகிழ்ச்சியோடு கூட நாம் துதிக்க வேண்டும். துதித்தலுடனே அவர் சந்நிதிக்கு முன் வாருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. உங்கள் விண்ணப்பங்களை எல்லாம் ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினால் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே நம்முடைய நாவில சொல் பிறப்பதற்கு முன்பு எல்லாவற்றையும் அறிந்திருக்கிற ஆண்டவர், நான் வேண்டிக் கொள்ள போகிறதுக்கு முன்பதாகவே நான் என்ன வேண்டிக் கொள்ள போகிறேன் என்பதையும் அவர் அறிந்திருக்கிறார். நான் நினைப்பதற்கு வேண்டிக் கொள்வதற்கு அதிகமாய் என்னை ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறார். ஆகவே இந்த காலை வேளையிலே நாம் ஆண்டவருடைய சமூகத்திலே மன மகிழ்ச்சியாய் இருந்தாலே போதும். தேவ சமூகத்திலே நாம் துக்க முகமாய் வராதபடி, ஏதோ ஒன்றை இழந்ததை போல வராதபடி, ஆண்டவர் எனக்காக எல்லாம் செய்து முடித்து விட்டார் என்று ஒரு நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு கூட ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் அவரை துதித்து கொண்டே வரும் பொழுது வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, நம்முடைய இருதயத்தின் வேண்டுதல் எல்லாவற்றையும் ஆண்டவர் அருள் செய்வார். நம்முடைய இருதயத்தின் வேண்டுதல் எல்லாவற்றையும் ஆண்டவர் அருள் செய்து விட்டார் என்று சொல்லி அந்த விசுவாசத்தோடு வந்து நாம் ஆண்டவரை துதிக்க வேண்டும். அதைத்தான் ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். அப்படி நாம் ஆண்டவரை துதித்து மகிமைப்படுத்தும் பொழுது, கர்த்தருடைய சமூகத்தில் மனமகிழ்ச்சியா இருக்கும் பொழுது, நம் இருதயத்தின் விருப்பங்கள், வாஞ்சைகள், வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் அருள் செய்வார். ரோமர் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 26வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, அந்தப்படியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார். சில சூழ்நிலைகளிலே இந்த காரியத்தை எப்படி நான் ஆண்டவரிடத்திலே கேட்பது, எப்படி நான் ஜெபிப்பது என்று சொல்லி பல கேள்விகளோடு நாம் வரும் பொழுது ஆவியானவர் நமக்கு உதவி செய்கிறார். ஆவியானவர் நமக்கு உதவி செய்கிறவராயிருக்கிறார். எப்படி ஜெபிக்க வேண்டும், எதற்காக ஜெபிக்க வேண்டும், எப்படி ஜெபித்தால் அந்த விண்ணப்பத்திற்கு பதில் கிடைக்கும் என்று சொல்லி பல விதங்களில நாம் யோசித்து சில நேரங்களிலே ஆண்டவரிடத்துல நாம் ஜெபிக்காமலே போய்விடுகிறோம், பயந்து போய்விடுகிறோம். இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? அப்படிப்பட்ட பலவீனங்களிலே நமக்கு ஆவியானவர் உதவி செய்கிறார். பரிசுத்த ஆவியானவர் நாம் வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியாதிருக்கிறபடியினாலே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக அவர் வேண்டுதல் செய்கிறார். ஆகவே தான் ஆவியானவர் நமக்காக வேண்டுதல் செய்கிறபடியினாலே நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் போகும் பொழுது நமக்கு என்ன தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார். ஏனென்றால் நமக்காக பரிசுத்த ஆவியானவர் வேண்டுதல் செய்கிறார். ஆகவே நாம் வேண்டுவதற்கு அதிகமாக, நாம் நினைப்பதற்கு அதிகமாக நாம் ஆண்டவரிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்கிறோம். தானியேல் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, நீ மிகவும் பிரியமானவன், ஆதலால் நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது, நான் அதை அறிவிக்க வந்தேன் என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. மிகவும் பிரியமானவன். நான் ஆண்டவருக்கு பிரியமாயிருக்கும் பொழுது நான் வேண்டிக் கொள்ள தொடங்குவதற்கு முன்பதாகவே எனக்கு ஆண்டவர் பதில் உத்தரவு கொடுத்து விடுகிறார். அவரிடத்திலிருந்து தேவ தூதர்களுக்கு கட்டளை கொடுத்து அனுப்பி விடுகிறார். அந்த பதில் நம்மிடத்துல வந்து சேர்ந்து விடுகிறது. ஆகவே இந்த காலை வேளையில தேவ சமூகத்தில் நான் உற்சாகமாய் காணப்படுவோம். பல காரியங்களை எப்படி ஜெபிப்பது என்று சொல்லி பல கேள்விகளோடு இருக்கிற ஒவ்வொருவரும் இன்றைக்கு விருப்பத்தோடு தேவ சமூகத்துல வந்து மனமகிழ்ச்சியாய் ஆண்டவரை ஆராதிக்கும் பொழுதே நம்முடைய இருதயத்தின் வேண்டுதல்களை அருளி செய்கிறார். மாத்திரமல்ல, நாம் நினைப்பதற்கு வேண்டிக் கொள்வதற்கு அதிகமாய் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன் நாம் அவருடைய சமூகத்தில் போகும் பொழுதே நாம் வேண்டிக் கொள்வதற்கு முன்பதாகவே நம்முடைய தேவையை அறிந்து நம்மை அற்புதமாய் ஆசீர்வதிக்கிற தேவன். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம், நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, கிருபையாய் நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியுமாய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. உங்கள் பிதாவை நோக்கி நீங்கள் வேண்டிக் கொள்ளுகிறதற்கு முன்னமே உங்களுக்கு இன்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார் என்ற வார்த்தையை கொடுத்தீர். இந்த காலை வேளையில வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் தேவையை அறிந்த ஆண்டவருக்கு முன்பதாக வரும் பொழுது அற்புத விதமாய் வேண்டிக் கொள்வதற்கு அதிகமாய் கிரியை செய்ய வல்லமையுள்ள தேவன் ஒவ்வொருவரையும் இந்த காலை வேளையில நினைப்பதற்கு வேண்டுவதற்கு அதிகமாய் நீர் ஆசீர்வதிக்கிறபடியினால் உமக்கு நன்றி ஆண்டவரே. அவர் வேண்டிக் கொள்வதற்கு முன்பதாகவே ஆண்டவர் அவர்களுக்குரிய பதிலை அனுப்பிவிட்டீர். காரணம், அவர்கள் துதித்தலோடு உம்முடைய சந்நிதிக்கு முன் வருகிறார்கள். மாத்திரமல்ல, தானியேலை போல ஆண்டவருக்கு பிரியமான பிள்ளைகளாக இருக்கிறபடியினால இந்த காலை வேளையில ஒவ்வொருடைய வாஞ்சைகளை விருப்பங்களையும் கர்த்தர் நிறைவேற்றுகிறீர். அதற்காக உமக்கு நன்றி. தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.